விஜய் வேகமா கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. வண்டியில வந்தவங்கள மோதிடுறாரு. கீழே இறங்கி சாரின்னு சொல்றாரு. கீழே விழுந்தவர் விஜய திட்டுறாரு. வண்டியில இருந்து விழுந்தவர் கார் சாவிய எடுத்துக்கிட்டாரு. நவீன் ஓடியாந்து என்னப்பா ஆச்சு உனக்கு, கையில கால்ல எல்லாம் அடிபட்டிருக்கே அப்படின்னு பாக்குறாரு. யாருடான்னு திரும்பி பாக்குறப்ப விஜய். நவீன் விஜய் கிட்ட சொல்றாரு, பார்த்து வந்திருக்கலாமே, என்னென்ன செலவோ அத்தனையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் நவீன். நவீன் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. விழுந்தவரை நவீன் தனியா கூட்டிட்டு போய், அவர் யார் தெரியுமா, காவேரியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு. நவீன் அவர் ஃப்ரெண்டு கிட்ட சமாதானப்படுத்தி சாவியை வாங்கி விஜய் கிட்ட கொடுக்குறாரு. விஜய் இந்தாங்க சாவி, thanks Naveen சொல்றாரு. கேக்குறாரு, க்ளோஸ் ஃப்ரெண்டா நவீன்? ஆமான்னு சொல்றாங்க. விஜய், நாங்க ஒரே வீட்டுல தான் தங்கியிருக்கோம். அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டா நவீன்? நான் அவரை ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன், என் மேல கோவப்படாம அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி விட்டீங்க நவீன். விஜய், தப்பு நடந்து போச்சு, மாறி மாறி சத்தம் போட்டு என்ன பண்றது? நவீன், உங்களோட முன்னாள் காதலியோட ஹஸ்பண்ட் நான், அதனால சப்போர்ட் பண்ணீங்களா? விஜய், உங்களை எனக்கு தெரியும்னு ஒரே ஒரு காரணத்தினாலதான் என் ஃப்ரெண்டு கிட்ட வேணான்னு சொன்னேன். உங்க ஃப்ரெண்டுக்கு எப்படி தெரியும்? உங்க எக்ஸோட ஹஸ்பண்ட் தானே நானு. காவேரியை நான் லவ் பண்ணது உண்மைதான், ஆனா அவளுக்கு கல்யாணம் ஆன பிறகு அவளை நான் காதலிக்கவே இல்லை. விஜய், நவீன், போன வாரம் நீங்க காவேரியை மீட் பண்ண வந்தீங்க. நான் எங்க வீட்டுல என்னை கேட்டுட்டு தான் காவேரி சந்திக்க வந்தான்னு எங்க வீட்டுல பொய் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்க ரெண்டு பேரும் ஏன் மீட் பண்ணிக்கிட்டீங்கன்னு எனக்கு அதை பத்தி எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவன் நினைப்பே இல்லாத மாதிரி நீங்க பேசுனீங்க பாருங்க நவீன், அதுதான் நான் உங்ககிட்ட கேட்டேன். காவேரியை மீட் பண்ணது உண்மைதான், பிளான் பண்ணி எல்லாம் மீட் பண்ணிக்கல. நவீன், நான் வந்து ப்ராட் மைண்டட் பர்சன், நான் ஒன்றும் காவேரியை சந்தேகப்படல. நவீனும் அவர் மனசுல இருக்க சந்தேகத்தை தான் கேட்டாங்கன்னு காவேரி என்கிட்ட சொன்னான். சரி விஜய், நான் கிளம்புறேன். நவீன், உங்க சந்தேகத்துக்கு பதில் கிடைச்சிருச்சா? காவேரி கிட்ட உங்க சந்தேகத்தை கேட்டீங்க, அதுக்கு பதில் கிடைச்சிருச்சா? என்ன நவீன்? தெரியல, அவ தெரிஞ்சுக்கிட்டு எதுவும் என்கிட்ட சொல்லாம விட்டுட்டா. நவீன், உங்களுக்கு என்ன சந்தேகம்னு கேளுங்க, நான் சொல்றேன். பதி காவேரிய கடத்தி வச்சுக்கிட்டு அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி மிரட்டினார்ல, அதானே நான் கரெக்டா வந்தேன். பூபதியோட போன்ல பார்த்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொன்னேன், தானே உங்க டவுட்டு? என்ன பதில்னு கேட்கறதுக்கு தானே காவேரியை மீட் பண்ணீங்க. தான் நவீன், நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்னு சொல்றேன். ஜெய், இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க 1 வருஷம் 11 மாதம் வெயிட் பண்ணுன்னு சொன்னீங்க. வெயிட் பண்ணா என்ன நடந்துற போகுது? நவீன், உங்க காதல் உண்மையா இருந்தா உங்களுக்கு திரும்பியும் கிடைக்கும். நவீன், எங்க கல்யாணத்தோட ஆயுள் 1 வருஷம்தான், அதுல 2 மாதம் இப்பவே போயிடுச்சு, இன்னும் 10 மாசம்தான். விஜய், எனக்கு எதுவும் புரியல, தயவு செய்து புரியுற மாதிரி சொல்லுங்க. 10 மாசத்துல எங்க கல்யாணம் ஒண்ணும் இல்லாம போகுது, காவேரி என்னை விட்டு போயிருவா. என்ன விஜய் சொல்றீங்க, ஏன் போவா? நவீன், அதான் கான்ட்ராக்ட், வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நடிக்கணும், அதான் கான்ட்ராக்ட். பார்த்து நவீன் கேக்குறாங்க, என்ன அக்ரிமெண்ட், யார் போட்டது?
எனக்கு வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை, அதனாலதான் நான் இந்த கான்ட்ராக்ட் போட்டேன். சரி, வெளியே வர முடியும், நான் வெயிட் பண்ண சொன்னேன். புரிஞ்சிச்சா? அந்த 10 months Naveen contract முடிஞ்சு அந்த பொண்ணு எங்க போகும், அதனாலதான் உங்களை நான் வெயிட் பண்ண சொன்னேன். நீங்க சினிமால நடக்கிற மாதிரி சொல்றீங்க. ஆமா நவீன், நான் சினிமா பார்த்துட்டு வந்து தான் இந்த ஐடியாவே உருவாக்குனேன். காவேரி இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாளே. நவீன், எல்லாம் பணம் தான். அவளுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, எனக்கு நான் வீட்டுல சமாளிக்கணும், அதனால ஒத்துக்கிட்டா. சொந்த தங்கச்சி ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த போது ஒரு பாசமான தங்கச்சி செய்வா. நவீன், விஜய், நான் இதை நம்ப மாட்டேன். எனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. காவேரியோட எதிர்காலத்தை பத்தி நீங்க ரொம்ப ஃபீல் பண்றீங்க நவீன், அதனாலதான் இதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கும் காவேரிக்கும் தெரிஞ்ச உண்மை இப்போ உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு நவீன். இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லி குழப்பத்தை உண்டு பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புறேன் நவீன். இப்ப அந்த குமார் கிட்ட நீங்க மூச்சு கூட விடக்கூடாது நவீன். நவீன் நினைச்சு பாக்குறாரு நடந்ததெல்லாம். காவேரி போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மாசம் ஆகல, ஆச்சுன்னா தான் சம்பளம் வரும், கஷ்டப்பட்டு இந்த வேலையில சேர்ந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வர்றாரு, நான் அப்புறம் கால் பண்றேன், வச்சிடுறேன். காவேரி கிட்ட விஜய் சொல்றாங்க, வர்றப்போ ஒரு பைக்கை தட்டிட்டேன், அவ்வளவுதான். விஜய் கிட்ட காவேரி கேக்குறாங்க, உங்க மேல தப்பா அவன் மேல தப்பா? அவன் மேலதான் தப்பு விஜய் சொல்றாரு. காவேரி கேக்குறாங்க, பைக்ல வந்தவனுக்கு அடிபட்டுருச்சா? அதை ஏன் கேக்குற, 4-5 பேர் வந்துட்டாங்க அடிக்கிறதுக்கு. உன் ஆளு நவீன் தான் வந்து காப்பாத்துனாரு. நான் வண்டியில இடிச்சவரு அவர் ஃப்ரெண்டு போல, அவரே பஞ்சாயத்து பண்ணி முடிச்சிட்டாரு. நவீன என்ன சொன்னீங்க விஜய்? உன்னோட முன்னாள் காதலனோட கணவனுக்கு உதவி செய்யறதுக்கு பெரிய மனசு வேணும். நவீன இடத்துல யாராவது இருந்திருந்தா என்ன பழி வாங்கியிருப்பாங்க. ஆளு அதை செய்யல, ஜென்டில்மேன். காவேரி விஜயை பார்த்து கேக்குறாங்க, என்னோட பாய் ஃப்ரெண்டா சொல்றதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்ல? காலத்துல அவர் எனக்கு பிடிக்கும், ஆனா விஜய் நீங்க சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? எப்ப இதெல்லாம் நிப்பாட்டுவீங்க விஜய்? ஏன் காவேரி உனக்கு அவ்வளவு கோவம் வருது? நான் எதுவும் தப்பா சொல்லலையே, கரெக்டா தானே சொன்னேன். நாளை சந்திக்கலாம். இன்றைய பொது அறிவு.